يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய உயிருக்கு உயிரான நம் உயிரையும் விட மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஹஜ்ரத் அபீ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். நண்பர்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னல் மையீத்தை, நிச்சயமாக மரணித்து விட்ட ஒரு மையீத்தாகிறது. நம்மெல்லாம் என்ன நினைக்கிறோம், அவ்வளோதான் ஒரு மூத்தா போயிட்டா இருப்பான், முடிஞ்சு போச்சுப்பான் என்று நாம் நமக்கு அல்லாஹ் வெளியாக்கக்கூடிய அந்த சித்தறிவை கொண்டு தவறாக விளங்குகிறோம். ஆனால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க பாருங்க, இன்னல் மையீத்தை, நிச்சயமாக மரணித்து விட்ட ஒரு மையத்தாகிறது. உங்க வீட்டுல அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நீண்ட ஆயுளை தருவானாக, ஆரோக்கியத்தோடு தக்குவாவோடு அவருடைய ரிதாவோடு நீண்ட ஆயுளை தருவானாக. இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்க மூத்தா போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ஜனாசா நம்ம வீட்டில் படுக்க வச்சுருக்கோம். இப்போ நம்ம முடிஞ்சு போச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், அவ்வளோதான் அவர் மூத்தா போயிட்டா இருப்பா அப்படின்னு. ஆனால் நபி நேர் மாற்றமாக பேசுகிறார்கள். நபி சொல்றாங்க, நிச்சயமாக மையத்தாகிறது, ல யஅலமு, அது தெல்ல தெளிவாக விளங்குகிறது. எதை விளங்குகிறது? நபி சொன்னாங்க, அந்த மையத்தை யார் குளிப்பாட்டுகிறார்கள் எல்லாமே அதுக்கு தெரியும். அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, நம்ம யோசிக்கணும். இப்போ நான் உயிர் அல்லாஹ்வுடைய ஹயாத்தை கொண்டு நான் ஹயாத்தாக இருக்கிறேன். இப்போ நான் உடம்பு சரியில்லாமல் படுத்து கிடந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அல்லாஹ் பாதுகாப்பானாக. நான் படுத்து கிடந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நீங்கள் உங்களில் 4 பேர் எனக்கு காலை கழுவி விடுறீங்க, கையை கழுவி விடுறீங்க, முகத்தை ஒரு செய்ய வைக்கிறீங்க. இதை என்னால் நிதர்சனமாக விளங்க முடியும். இவங்க இவங்க எனக்கு இந்த மாதிரி நேரத்தில் உதவி செஞ்சாங்க, ஏன்னா நான் கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்க தான் மூத்தா போயிட்டாங்களே, கண்ணை கசக்கி நம்ம மூடிட்டோமே, நம்ம தான் மூடணும், என்ன கண்ணை இப்படி திறந்திருந்தா பார்க்க விகாரமாக இருக்கும்னு சொல்லி இரண்டு கண்களையும் கசக்கி நல்லா மூடியாச்சு. ரெண்டு கண்ணையும் மூடியாச்சு, மூடி எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. நாடி நரம்புகள் எல்லாம் அடங்கி போய்விட்டது, உடம்புல சூடெல்லாம் இல்லாம விரைச்சி போயிருச்சு பாடி. அல்லாஹ் அக்பர். ஆனால் நபி சொல்றாங்க, இன்னல் மையித்த லயஅலமு, நிச்சயமாக ஒவ்வொரு மையித்தும் விளங்குகிறது, அதை குளிப்பாட்டுபவர் யார் என்று விளங்குகிறது. அல்லாஹு அக்பர். அடுத்து நபி சொன்னாங்க, அந்த மையத்திற்கு யார் கஃன் செய்கிறார்கள், வெள்ளை துணியினால் அந்த மையத்தை நாம் மூடுகிறோம் அல்லவா, கஃன் துணி, அந்த கஃன் துணியை யார் அந்த மையத்தின் மீது போர்த்துகிறார்கள், அந்த மையத்திற்கு அந்த கஃன் ஆடையை யார் உடுத்தி விடுகிறார்கள், அதையும் அந்த மையத்து விளங்குகிறது. அல்லாஹு அக்பர். அப்ப இது என்ன பார்வை? இது கண்ணை தான் மூடிட்டோமே, கசைக்கு நம்ம தானே மூடணும், அப்ப அது என்ன பார்வை? அப்ப பார்வை இரண்டுன்னு விளங்குது. பார்வை என்பது ஒன்று அல்ல. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான்ல, அகக்கண் குருடர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிற போது சொல்லுவான், அவர்களுடைய புறக்கண்கள் குருடல்ல, வலாக்கின் தஅமல் ஃபீ குலூபுல்லதி ஃபி சுதூர் அல்லாஹ் சொல்லுவான். உள்ளத்திற்கு என்று ஒரு கண் இருக்கிறது, அந்த கண் குருடர்கள் அவர்கள், எனவே தான் அவர்கள் சத்தியத்தை ஹக்கை வழங்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்ப இது இங்க நிதர்சனமாகுது பாருங்க. கண்களை மூடிய பிறகும் கூட யார் தன்னை குளிப்பாட்டுவது, யார் தனக்கு கஃன் செய்வது, யார் தன்னை கபருக்குள்ளே கொண்டு போய் வைப்பது, இவை அனைத்தையும் அந்த மையித் விளங்குகிறது என்றார்கள் கண்மணி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே பார்வை இரண்டு, ஒன்று புறப்பார்வை, இன்னொன்று அகப்பார்வை. என்பர்களே, சூஃபிகள், இறைஞானிகள், அல்லாஹுவை அறிந்த ஆரிஃபீன்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களுடைய ஹாலாத்துகள் இப்படித்தான். பெருமானார் சொல்லுவார்கள் அல்லவா, மூத்து கபல அன் தமூத்து, உனக்கு நிர்பந்தமாக ஒரு மரணம் வருவதற்கு முன்னால் நீயே மரணித்து விடு. அப்படின்னா என்ன? வாழுகிற போதே தன்னை தான் மையித்தாக விளங்க வேண்டும். நான் மையித்தா தான் இருக்கிறேன், அல்லாஹுடைய ஹயாத்து தான் என்னிலே வெளியாகி கொண்டிருக்கிறது என்கிற இந்த விளக்கம் ஒரு மனிதனுக்கு வாழுகிற போதே வந்து விடுமையானால், சூஃபிகள், இறைஞானிகள், அவுலியாக்கள், ஷேகுமார்கள், சர்க்கார்மார்கள், நபிமார்கள், சஹாபிகள், தாபியீன்கள், தபவு தாபியீன்கள், அவர்கள் இந்த ஹாலில் தான் இருந்தார்கள். அதன் காரணமாக என்ன ஆச்சு அவங்களுக்கு? அவர்கள் கண்களை மூடி இருந்தாலும் கூட பார்ப்பார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு காட்டுவான். சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் காட்டினான் அல்லவா, சாரியாங்கிற நபித்தோழரை படை தளபதியாக நியமித்து தூரமாக ஒரு ஊருக்கு போர் செய்ய அனுப்பிச்சிட்டாங்க. ஜுமாவிலே இருந்து கொண்டு ஹுதுபா பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிற சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்கோ இருக்கக்கூடிய படையினுடைய நிலையை இங்கிருந்து பார்க்கிறார்கள். யா சாரியா அல் ஜபல், சாரியாவே நீங்கள் மலையை பாருங்கள் அப்படின்ட்டாங்க. என்ன காரணம்? உங்களுடைய எதிரிகளில் ஒரு கூட்டம் உங்களுக்கு பின்னால் இருந்து தாக்குவதற்கு முற்படுகிறார்கள், எனவே நீங்கள் மலையை பாருங்கள் என்று மதீனாவிலே இருந்து கொண்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சப்தமிடுகிறார்கள் என்றால் இதுதான் அந்த அகப்பார்வை. பார்வை இரண்டு, ஒன்று அல்ல நாம் விளங்கி வைத்திருப்பதை போன்று. பார்வை இது மட்டும்தான், இந்த கண்கள் பார்க்கிற பார்வை மட்டும்தான் என்று இருக்குமையானால் உங்க அத்தா, உங்க அம்மா, உங்க மனைவி மரணித்த பிறகு கண்களை நீங்களே கசக்கி மூடிய பிறகு அதை குளிப்பாட்டுபவர் யார், கப்பன் செய்வது யார், கபருக்குள்ளே வைப்பது யார் என்று எப்படி அந்த மையத்து பார்த்தது? அல்லாஹு அக்பர். நண்பர்களை விளங்க வேண்டும். பார்வை இரண்டு, ஒன்று புறப்பார்வை, இன்னொன்று அகப்பார்வை. இந்த இரண்டும் சேர்ந்ததற்கு பெயர்தான் இஸ்லாம், ஈமான், தக்வா, தௌஹீத், இஹ்சான். எனவே புறப்பார்வையை சரி செய்வதோடு நாம் நின்றுவிடக்கூடாது, அதை தாண்டி அகப்பார்வை உடையவர்களாகவும் நாம் ஆக வேண்டும், அதற்கு முயற்சிக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அகப்பார்வையை நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.
ஆமீன்.
பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.
سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا أنت، نستغفرك ونتوب إليك.
சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، سلام على المرسلين، والحمد لله رب العالمين.
سبحان ربك رب العزة عما يصفون، وسلام والحمد لله. صلى الله على.